Thaiveedu, February 2025. இருள் உலகிற்குள் நுழையும் செவ்வியல் தமிழ் இலக்கியங்கள். எழுதி வாசிப்பவர் சத்யதேவன். பிரெஞ்சு இராணுவ தளபதி சார்ல்ஸ் பாபியர் போர்க்கள தேவைக்காக உருவாக்கிய தகவல் பரிமாற்ற குறியீட்டு முறை இருள் உலகில் வாழும் மனிதர்களின் வாழ்வில் ஒரு புதிய விடியலாக மாறியது. நெப்போலியன் கால போர்க்களங்களில் இரவில் விளக்குகளையோ தீப்பந்தங்களையோ பயன்படுத்தாமல் அவசர தகவல் பரிமாற்றம் செய்வது இராணுவ வீரர்களின் பெரும் சவால்களில் ஒன்றாக இருந்தது. இரவில் உத்தரவுகளை வாசிக்க விளக்கை ஏற்றிய நேரங்களில் அது அவர்களின் இருப்பிடத்தை எதிரிகளுக்கு காட்டியது. இதனால் எதிரிகளின் தாக்குதலால் படையினருக்கு அதிகமான இழப்புகள் ஏற்பட்டன. இந்த பிரச்சனையை எதிர்கொள்வதற்காக பிரெஞ்சு இராணுவ தளபதி சார்ல்ஸ் பாபியர் ஒரு புதிய தகவல் பரிமாற்ற முறையை உருவாக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். குறுகிய காலம் மட்டுமே இராணுவத்தில் தளபதியாக இருந்தாலும் இருட்டில் கண்ணின் உதவி இல்லாமல் தொடுவதன் மூலம் தகவல்களை புரிந்து கொள்ளக்கூடிய தகவல் பரிமாற்ற முறையை அவர் கண்டறிந்தார். 1809ஆம் ஆண்டில் பார்பியர் தான் கண்டறிந்த முறையை Principle of French Expeditive for Writing as Quickly as Speaking என்ற தலைப்பில் நூலாக வெளியிட்டார். இந்த வெளியீட்டில் அவரது முறையை அக்காலத்தில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த ஸ்டெனோகிராஃபி, டெக்கோகிராஃபி, உக்கேகிராஃபி ஆகிய முறைகளுடன் ஒப்பிட்டு விவரித்தார். இந்த முறையின் சிறப்பம்சம் எந்தவிதமான வெளிச்சத்தின் தேவையில்லாமல் தகவல்களை பரிமாறுதல். வெறும் காகிதம், மடிப்பு, கோடு மற்றும் கத்தியால் செய்யப்படும் சிறிய வெட்டுக்களால் தகவல் குறியீடுகள் உருவாக்கப்பட்டன. இந்த முறையில் ஒரு தாளை மடித்து ஒரு கோட்டை உருவாக்கி கத்தியால் வெட்டுக்களை செய்வது அடிப்படையாக இருந்தது. வெட்டுக்களின் கோணம் மற்றும் கோட்டுடன் உள்ள தொடர்பு, மேலே அல்லது கீழே இருக்கிறதா, தொடுகிறதா அல்லது தொடாமல் இருக்கிறதா, ஒவ்வொரு எழுத்தையும் குறிக்குமாறு வடிவமைக்கப்பட்டது. இந்த முறை களத்தில் உள்ள இராணுவ வீரர்களுக்கு மட்டுமின்றி எழுதும் கருவிகள் இல்லாத பயணிகளுக்கும் உதவியாக இருந்தது. இருப்பினும் இந்த முறை வழக்கமான எழுத்துப் பொருட்கள் இல்லாமல் தகவலை படிக்க உதவியாக இருந்தது. ஆயினும் இதை கண்களால் மட்டுமே வாசிக்க முடிந்தது. இதனால் இந்த முறைமையானது இரண்டாம் கட்ட தேவைகளுக்கு பொருந்தாது என்பது போல் காணப்பட்டது. இந்த வெட்டுக்கள் கோணங்கள் மற்றும் கோடுகளுடன் தொடர்புடையவை.
ஒவ்வொரு வட்டும் எழுத்துக்களை குறிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. இந்த முறையை கண்ணால் மட்டுமே புரிந்து கொள்ள முடிந்தது. விரல்களால் உணர்ந்து வாசிக்க முடியவில்லை. 1815ஆம் ஆண்டில் பார்பியர் தனது இரண்டாவது நூலை வெளியிட்டார். இந்த புத்தகம் அவரது 1809 வெளியீட்டில் விவரிக்கப்பட்ட முறையிலிருந்து முற்றிலும் விலகிச் சென்றதுடன் இது மிகவும் மாறுபட்ட பார்வையாளர்களையும் இலக்காக கொண்டிருந்தது. இந்த முறையில் அவர் நவீனமான உயர்த்தப்பட்ட புள்ளி முறையை பயன்படுத்தினார். இந்த முறையின் மூலம் பார்வை சிக்கல் உள்ளவர்களும் தகவல்களை தொடுவதன் மூலம் வாசிக்க முடிந்தது. சார்ல்ஸ் பார்பியர் தனது புள்ளி எழுத்து முறையை உருவாக்கிய போது அது பார்வை மாற்றுத்திறனாளிகளிடம் நேரடியாக சோதிக்கப்படவில்லை. இருப்பினும் அவர் பின்னர் செயின்ட் சல்பைஸ் திருச்சபையில் உள்ள இளம் குழந்தைகளிடமும் பார்வை மாற்றுத்திறனாளி ஓய்வூதியதாரர்களுக்கான பாரிஸ் நல்வாழ்வு மையத்தில் உள்ள சில கைதிகளிடமும் பரிசோதனை செய்தார். பார்பியர் கண்டுபிடித்த முறைமையிலே கருவிகள் காகிதத்தில் புள்ளிகளை உருவாக்கும் முனை மழுங்கிய துளைப்பான், துளைகளை போதிய இடைவெளியில் அமைக்க ஒரு அளவுகோல், புள்ளிகள் செங்குத்தாக வரிசையாக இருப்பதை உறுதி செய்யும் நகரக்கூடிய வழிகாட்டி அவர் உருவாக்கிய முறையின் முக்கிய அம்சங்களாக இருந்தன. பார்பியர் கண்டுபிடித்த முறைமையில் கருவிகள் காகிதத்தில் புள்ளிகளை உருவாக்கும் முனைமழுங்கிய துளைப்பான், துளைகளை போதிய இடைவெளியில் அமைக்க ஒரு அளவுகோல், புள்ளிகளை செங்குத்தாக வரிசையாக இருப்பதை உறுதி செய்யும் நகரக்கூடிய வழிகாட்டி அவர் உருவாக்கிய முறையின் முக்கிய அம்சங்களாக இருந்தன. ஆயினும் அக்காலத்தில் இவை இன்னும் நடைமுறையில் உருவாகாத ஊகங்களாகவே இருந்தன. அப்போது இந்த முறை பார்வை மாற்றுத்திறனாளிகளும் படிக்கவும் எழுதவும் உதவும் என்பதை நிரூபிக்க உரிய ஆதாரங்கள் இல்லை. இருப்பினும் அவர் தனது முறையை பிரான்சின் Royal Institute for Blind Youth பள்ளிக்கு அனுப்பினார். அப்பள்ளியின் இயக்குநராக இருந்த செபாஸ்டியன் கில்லியே அங்கு பயன்படுத்தப்படும் உயர்த்தப்பட்ட கர்சிவ் தட்டச்சு முறையின் காரணமாக பார்பியரின் முறையை நிராகரித்தார். 1821 இயக்குநராக அங்கு அலெக்சாண்டர் ரெனே பிக்கினியர் வந்து சேர்ந்தார். பார்பியரின் முறையை மீண்டும் பரிசீலனை செய்யும் வாய்ப்பு ஏற்பட்டது. பிக்னியர் பார்பியரின் முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என மாணவர்களுக்கு அனுமதி வழங்கினார். இந்த முறைமையை பயன்படுத்திய மாணவர்கள் முன்னதாக அவர்களால் சாத்தியமில்லாத செயல்களை குறிப்புகளை எடுத்து படிப்பதற்கும் பயன்படுத்த முடியும் என்பதை உணர்ந்தனர். முந்தைய கர்சிவ் முறையில் உருவான சிக்கல்களும் விலையுயர்ந்த கருவிகளும் இல்லாமை காரணமாக மாணவர்கள் பள்ளியை முடித்து வெளியேறிய பின்னர் வாசிக்கும் எழுதும் திறனை நீட்டித்துக் கொள்ள முடியாத நிலை உருவானது. இதை தீர்க்கும் முயற்சியாக பார்பியரின் முறை அவர்களின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. 1809ஆம் ஆண்டு பிறந்த லூயிஸ் பிரெயில் தனது சிறுவயதில் ஏற்பட்ட விபத்தால் பார்வையை இழந்தார். அவர் ஊக்கம் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவால் 1819 பிரான்சின் Royal Institute for Blind Youth பள்ளியில் சேர்த்தார்.
அங்கு 2 ஆண்டுகள் உயர்த்தப்பட்ட கேசி முறையில் கற்றுக்கொண்டிருந்த போது பார்பியரின் புள்ளி எழுத்து முறை அறிமுகமானது. இந்த முறையால் ஏற்படும் சாத்தியக்கூறுகள் அவரை ஆழமாக ஈர்த்தன. பிரெயிலும் அவரது சக மாணவர்களும் பார்பியர் முறையின் திறனையும் அதன் குறைபாடுகளையும் விவாதித்தனர். புள்ளி எழுத்து முறையின் வாசிப்பு மெதுவாக இருந்தாலும் அதில் உள்ள சாத்தியக்கூறுகள் அவர்களை ஆர்வமூட்டின. இந்த கலந்துரையாடலின் விளைவாக 1824ஆம் ஆண்டில் தனது 15ஆம் வயதில் பிரெயில் 6 புள்ளி முறையை கண்டறிந்து அதனை மேலும் மேம்படுத்தினார். 1829 தனது முறையை பற்றி முதல் நூலை வெளியிட்டார். 1833ஆம் ஆண்டுக்கு முன்னர் பார்பியர் பிரெயிலின் கண்டுபிடிப்பை பற்றி அறியவில்லை. அறிந்ததும் பிரெயிலின் நூலை கேட்டு பெற்றுக்கொண்டதுடன் அதை உடனடியாக படித்து பிரெயிலுக்கு வாழ்த்து கடிதம் எழுதினார். அதை பிரெயிலின் 6 புள்ளி முறையிலேயே எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொது மனிதருக்கு எட்ட முடியாத விதமாக மத மடாலயங்கள் மற்றும் பிரபுக்கள் வீடுகள் என ஒரு குறுகிய உலகில் மறைந்தும் மறைத்தும் இருந்த நிலையை ஹட்டன்பர்க் தனது கண்டுபிடிப்பால் மாற்றினார். புத்தகங்களை அந்த குறுகிய உலகிலிருந்து பரந்த உலகுக்கு கொண்டு செல்லும் வழியை அவர் திறந்து வைத்தார். இதேபோல் லூயி பிரெயிலின் பிரெயில் முறைமை இருள் சூழ்ந்திருந்த பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு வாசிப்புக்கும் இலக்கியத்துக்குமான புதிய வழியை உருவாக்கியது. பிரெயிலின் முறைமை பற்றி ஹெலன் கெல்லர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மனிதகுலம் ஹட்டன்பர்க்குக்கு எவ்வளவு கடன்பட்டிருக்கிறதோ அதே அளவுக்கு லூயி பிரெயிலுக்கும் பார்வை மாற்றுத்திறனாளிகளாகிய நாம் கடன்பட்டிருக்கிறோம் என கூறினார். இந்த கூற்றுக்கள் பிரெயிலின் முறைமையின் முக்கியத்துவத்தை மற்றும் அதன் வழியாக பார்வை மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றத்தை வலியுறுத்துகின்றன. தமிழ் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் இருள் சூழ்ந்த உலகுக்குள் பிரெயில் முறைமை கொண்டு வந்து அதன் உலகை ஒளியால் நிரப்புவதற்கு அரை நூற்றாண்டுக்கும் மேல் காலம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பல 10 ஆண்டுகளின் பின் தான் தமிழ் பார்வையற்றோருக்கான தமிழ் பிரெயில் முறையின் பயன்பாடு சாத்தியமாகியது. 1888ஆம் ஆண்டு பாளையங்கோட்டையில் உள்ள சாரா டக்கர் கல்வி நிறுவனத்திற்கு பிச்சை எடுக்கும் நோக்கத்துடன் பார்வை மாற்றுத்திறனாளி சுப்பு என்ற சிறுவன் வந்தான். அப்போது அந்த நிறுவனத்தின் முதல்வராக இருந்த மிஸ்ஸஸ் ஆக்ஸ்வித் இதனை பார்த்து, இது ஒரு கல்வி நிறுவனம், தொண்டு இல்லம் அல்ல என்று தெரிவித்தார். ஆனால் சுப்பு சிரித்துக்கொண்டே, அப்படியாயின் எனக்கு கல்வி கொடுங்கள் என துணிச்சலுடன் பதிலளித்தான். இந்த வார்த்தைகள் மிஸ் ஆக்ஸ்வித்தின் மனதை ஆழமாக தட்டின. சிறுவனின் மாறாத தன்னம்பிக்கையும் கல்வி பெறும் உறுதியையும் அவரை மிகவும் பாதித்தது.
அவர் உடனடியாகவே சுப்புவுக்கு உதவ முடிவு செய்தார். இதனை ஒரு சவாலாக கருதி அவனை தனது வீட்டில் தங்க வைத்தார். இதன் மூலம் சுப்புவுக்கு கல்வி பயிலும் வாய்ப்பை ஏற்படுத்தி அவன் வாழ்க்கையில் மாறுதல் கொண்டு வர முயன்றார். இந்த சம்பவத்தால் மட்ராஸ் மாகாணத்தில் பார்வை மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கென தனித்துவமான கல்வி அமைப்பை உருவாக்க வேண்டிய அவசியம் தெளிவாக உருவானது. மிஸ் ஆக்ஸ்வித் மற்றும் சாரா டக்கர் கல்வி நிறுவனத்தின் மற்ற முன்முயற்சியாளர்கள் இணைந்து 1890ஆம் ஆண்டில் பார்வை மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான முதல் பள்ளியை ஆரம்பித்தனர். இந்த பள்ளி பார்வை மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் வாழ்க்கையை திருப்பிக் காட்டும் முக்கிய தளமாக மாறியது. பள்ளியின் முதல் மாணவர் பள்ளியின் முதல் ஆசிரியரானார். முதல் ஆசிரியரின் மறைவுக்கு பிறகு 1892ஆம் ஆண்டு மற்றொரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான பள்ளி இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஒன்று ஆண்களுக்கும் மற்றொன்று பெண்களுக்கும். இந்த பள்ளியில் சேர்க்கப்பட்ட முதல் பெண் மாணவி ஆவுடையம்மாள் 6 வாரங்களில் தமிழ் எழுத்துக்களை படிக்க கற்றுக்கொண்டார். பள்ளியின் இரண்டாவது பெண் மாணவி மாடத்தி. இவ்விரு பள்ளிகளிலும் 2 முக்கிய பிரிவுகள் இருந்தன. முதல் பிரிவு வாசிப்பு, எழுதுதல் மற்றும் எண்கணிதம் போன்ற பாடங்களை கற்பித்தது. இரண்டாவது தொழில்துறை பிரிவில் பருத்தி நெசவு, பிரம்பு வேலை, தூரிகை செய்தல் மற்றும் கூடை பின்னுதல் போன்ற தொழில்களை கற்றுக் கொடுத்தது. வில்லியம் மூன் கண்டறிந்து அறிமுகப்படுத்திய மூன்ஸ் டைப் மெத்தட் என்ற பார்வை மாற்றுத்திறனாளிக்கான எழுத்து முறையின் உதவியுடன் மிஸ்ஸஸ் ஆக்ஸ்வித் புதிய பார்வை மாற்றுத்திறனாளிக்கான தமிழ் எழுத்து முறையை உருவாக்கினார். அந்த முறையினால் மாணவர்கள் படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொள்ள முடிந்தது. தமிழ் பிரெயிலின் உருவாக்கத்தில் மிஸ் ஆக்ஸ்வித் தமிழ் மொழியின் ஒலியியல் மற்றும் அமைப்பு கூறுகளை ஆராய்ந்து புதிய வடிவமைப்பை உருவாக்கினார். தமிழ் உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் மற்றும் உயிர்மெய் எழுத்துக்களுக்கான தனித்துவமான புள்ளி வடிவங்களை அவர் வரையறுத்தார். இந்த முயற்சி தமிழ் பிரெயிலையை சர்வதேச பிரெயில் சட்டங்களுடன் பொருந்தக்கூடியதாக மாற்றியது. 1895ஆம் ஆண்டு பாளையங்கோட்டை அருகே உள்ள பண்ணை விலையில் பார்வை மாற்றுத்திறனாளிக்கான மற்றொரு பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. அந்த பள்ளியின் ஆசிரியராக 7 படித்த பார்வை மாற்றுத்திறனாளிகள் நியமிக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் பாளையங்கோட்டை பார்வை மாற்றுத்திறனாளிக்கான பள்ளியின் முன்னாள் மாணவர்களாவார்கள். 1908ஆம் ஆண்டில் பார்வையற்றோருக்கான தரிசனமனை என்ற சொந்த கட்டிடம் அமைக்க ஆரம்பிக்கப்பட்டது. 1909ஆம் ஆண்டில் அந்த கட்டடம் முடிக்கப்பட்டது. இந்த முயற்சிகளுக்கு முழுமையான வழிகாட்டியாக மிஸ் ஆக்ஸ்வித் இருந்தார். மிஸ் ஆக்ஸ்வித்தின் தன்னலமற்ற முயற்சிகள் இந்தியா முழுவதும் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் கல்வியையும் சுயமரியாதையையும் மேம்படுத்தியது. 1890ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த முயற்சி இன்று பலருக்கு கல்வி மற்றும் வாழ்வின் அடித்தளமாக விளங்குகிறது.
பாளையங்கோட்டையில் செல்வி அனி ஜோன் ஆக்ஸ்வித்தின் செயற்பாடுகள் ஆயிரக்கணக்கான பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் புறக்கணிக்கப்பட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் சுயசார்புடைய வாழ்க்கையை வழங்கியது. தமிழில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான பள்ளி தொடங்கப்பட்ட காலத்தில் 10 ஆண்டுகள் முன்னோ அல்லது பின்னோ தமிழ் செம்மொழி நூல்கள் அச்சு வாகனத்தின் மூலம் பரவலாக செல்ல தொடங்கியிருந்தன. எனினும் சனங்களுக்கு அவற்றை அறியவும் அணுகவும் தேவையான வாய்ப்புகளும் வசதிகளும் கிடைக்காமல் இருந்தது. தனித்தமிழ் இயக்கம் மற்றும் திராவிட இயக்கத்தின் எழுச்சிக்கு பிறகே பொதுசனத்தில் பண்டைய தமிழ் செம்மொழி இலக்கியங்கள் மீதான ஆர்வம் உருவானது. மேலும் திராவிட இயக்கங்களின் ஆட்சியின் பின்தான் பண்டை தமிழ் இலக்கியங்கள் பொது மக்களுக்கு பரவலாக அறிமுகமானது. தமிழ் பொதுமக்களின் நிலையே இவ்வாறு இருக்கையில் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் நிலையை பற்றி சொல்லவே தேவையில்லை. வாசிப்பு என்னும் மொழி தமிழ் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் இருள் உலகிற்கு சென்று 100 ஆண்டுகள் கடந்த பின்பு பிறகும் தமிழர்களாகிய அவர்களுக்கு தமது புகழ்பெற்ற செம்மொழி தமிழ் இலக்கியங்களை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருந்தன. பண்டை தமிழ் இலக்கியங்களை அறியவும் கற்கவும் விரும்பிய பார்வை மாற்றுத்திறனாளிகள் பிறரின் உதவியை நாட வேண்டியதோடு பெரும் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. செம்மொழி தமிழ் இலக்கியங்களை பொறுத்தவரை பார்வை மாற்றுத்திறனாளிகளின் உலகம் பெரும்பாலும் இருளே மூழ்கியிருந்தது. தமிழுக்கு செம்மொழி தகுதி வழங்கப்பட்டதும் அதன் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்ட செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் தமிழ் மொழியின் செழுமையையும் செம்மையையும் உலகறியச் செய்த மிகப்பெரிய முன்னேற்றமாகும். இந்த நிறுவனம் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி அந்நிலையை புதிய கட்டத்துக்கு எடுத்து சென்றுள்ளது. பார்வை மாற்றுத்திறனாளிகள் தமிழ் செம்மொழியின் புகழ்பெற்ற மற்றும் பாரம்பரிய செவ்வியல் இலக்கியங்களை ரசிக்கவும் தங்களின் கல்வி, அறிவு, மன அமைதியை கூர்மையாக்கவும் வழிவகுக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பிரெய்லி எழுத்து முறையில் செவ்வியல் நூல்களை வெளியிடும் திட்டம் உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பண்டைய தமிழ் இலக்கியங்களை தங்களது உணர்வுகளாலும் வாசிப்பதன் மூலம் திருப்தி அடையவும் தங்கள் நுகர்வுலகத்தை மேலும் செழுமைப்படுத்தவும் வழி செய்யப்பட்டது. இந்த பெருமைக்குரிய திட்டத்தின் கீழ் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் 46 தமிழ் நூல்களை பிரெய்லி முறையில் வெளியிட்டுள்ளது. இதில் 41 நூல்கள் செம்மொழி தமிழ் இலக்கியங்களாக திகழ்கின்றன. இந்த பெரும் சாதனை பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இழந்த இருளுலக உலகத்தில் இருந்து வெளிச்சத்தை கொண்டு வந்த நம்பிக்கையின் விளக்காகும். சாதாரணமாக கிடைக்காத செம்மொழி தமிழ் படைப்புகள் இப்போது பிரெய்லி எழுத்து முறையின் வாயிலாக பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் எட்டியதாக மாறியுள்ளன. இந்த முயற்சி தமிழ் மொழியின் தகுநிலையை உலக அளவில் நிலைநிறுத்தும் உயர்ந்த செயல் என போற்றப்படுகிறது.
அந்நூல்களாவன: தொல்காப்பியம், பெரும்பாணாற்றுப்படை, களவழி 40, கைநிலை, நற்றிணை, முல்லைப்பாட்டு, ஐந்திணை 50, சிலப்பதிகாரம், குறுந்தொகை, மதுரை காஞ்சி, ஐந்திணை 70, மணிமேகலை, ஐங்குறுநூறு, நெடுநல்வாடை, திணைமொழி 50, முத்தொள்ளாயிரம், பதிற்றுப்பத்து, குறிஞ்சிப்பாட்டு, திணைமாலை 150, இறையனார் அகப்பொருள், பரிபாடல், பட்டினப்பாலை, பழமொழி 400, நன்னூல், கலித்தொகை, மலைபடுகடாம், திருபஞ்சமூலம், புறப்பொருள் வெண்பாமாலை, அகநானூறு, நாலடியார், திருக்குறள், தண்டியலங்காரம், புறநானூறு, நான்மணிக்கடிகை, திரிகடுகம், ஏலாதி, சிறுபாணாற்றுப்படை, கார் 40, யாப்பருங்கலக்காரிகை, திருமுருகாற்றுப்படை, இன்னா 40, ஆசாரக்கோவை, நம்பியகப்பொருள், பொருநராற்றுப்படை, இனியவை 40, முதுமொழி காஞ்சி ஆகியனவாம். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் பிரெய்லி வடிவில் வெளியிடப்பட்ட 46 நூல்களும் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் பயன்பாட்டுக்காக உருவாக்கப்பட்டவை. இந்நூல்கள் எளிய உரையுடன் மூலபாடங்களை எளிய சந்தி அமைப்பிலும் கொண்டுள்ளன. முக்கியமாக இந்த நூல்கள் அனைத்தும் அச்சிட்டு பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படும் என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. இலவச பிரெய்லி நூல்கள் பெறுவதற்கான நடைமுறைகள். இந்தியாவுக்குள் வசிப்பவர்கள் தமக்கு தேவையான நூலின் பெயர் மற்றும் விவரங்களை 7845874314 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பலாம். அல்லது books books@cict.in என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு தகவலை அனுப்பவும். தகவலை பெற விரும்புபவர்கள் அனுப்ப வேண்டிய முகவரியுடன் தாங்கள் பார்வை மாற்றுத்திறனாளி என்பதற்கான சான்றிதழை இணைக்க வேண்டும். சான்றிதழுடன் தகவலை அனுப்பினால் அஞ்சல் கட்டணமின்றி நூல்கள் இலவசமாக அனுப்பி வைக்கப்படும். இந்தியாவுக்கு வெளியே வசிப்பவர்கள் இந்நூல்களை பெறுவதற்கான நடைமுறைகள் பற்றி நேரடியாக தகவல் இல்லை. மேலதிக விவரங்களுக்கு கீழ்காணும் முகவரிகள் மூலம் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு விவரங்கள். முகவரி: செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், செம்மொழி சாலை, பெரும்பாக்கம், சென்னை 600100. மின்னஞ்சல் office@cict.in. தொலைபேசி +91 044 22 54 01 25. இந்த சேவையின் மூலம் செம்மொழி தமிழ் இலக்கியங்கள் பார்வை மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கையில் புதிய ஒளியாக என்பதை நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கலாம். நன்றி.